சூரசம்ஹாரம் என்பது ஒரு மகத்தான தேவதீக யுத்தம். இதில் முருகப்பெருமான் தன்னுடைய தெய்வீக சக்தியால் அசுரர்களின் தலைவரான சூரபத்மனை வெற்றி கொண்டார். இது தர்மத்தின் வெற்றியையும் அநியாயத்தின் அழிவையும் சுட்டிக்காட்டும் மிக முக்கியமான நிகழ்வாகும். இக்கதையின் சிறப்பை முழுமையாக பார்ப்போம். சூரபத்மனின் வரலாறு. சூரபத்மன், தாரகன், சிங்கமுகன் ஆகிய மூவரும் சிவபெருமானை வணங்கி கடுமையான தவம் செய்தனர். அவர்களின் தவம் கருணை ஊட்ட சிவபெருமான் அவர்களுக்கு அசுர சக்தி மற்றும் அழியாத பலங்களை வழங்கினார். இந்த வரங்களால் அதிக ஆணவம் கொண்ட சூரபத்மன் மூன்று உலகங்களையும் ஆக்கிரமித்து தேவர்களை அடிமைப்படுத்தினான். தேவர்கள் மிகவும் துன்புற்று இந்த கொடுமை முடிவடைய சிவபெருமானை வேண்டினார்கள். முருகப்பெருமானின் அவதாரம். சிவபெருமான் தன்னுடைய மூன்றாவது கண் வழி ஒரு ஜோதியை வெளிப்படுத்தினார். இந்த ஜோதியை அக்னிதேவர் காவல் செய்தார். பின்னர் கங்கை நதியில் சேர்த்தார். அந்த ஜோதியிலிருந்து 6 அழகிய குழந்தைகள் தோன்றின. இந்த 6 குழந்தைகளையும் கார்த்திகை பெண்கள் பராமரித்தனர். பின்னர் பார்வதி தேவியின் அரவணைப்பால் அந்த 6 குழந்தைகள் ஒன்றிணைந்து ஆறுமுகனாக உருவமுற்றனர். Murugan தன்னுடைய தாயிடமிருந்து வேல் என்னும் சக்தி வாய்ந்த ஆயுதத்தை பெற்றார். போரின் ஆரம்பம். தேவர்கள் Murugan ஐ சந்தித்து சூரபத்மனை அழிக்க வேண்டினர். முருகப்பெருமான் தன்னுடைய ஆறுபடை வீடுகளில் வலிமையுடன் சூரபத்மனின் அரண்காட்டை நோக்கி சென்றார். 6 நாள் யுத்தம். சூரசம்ஹாரம். Murugan மற்றும் சூரபத்மனுக்கு இடையில் 6 நாட்கள் மிக கடுமையான யுத்தம் நடைபெற்றது. முதல் நாள் Murugan சூரபத்மனின் முதல் இராணுவத்தை தோற்கடித்து வெற்றி பெற்றார். இரண்டாம் நாள் தாரகன் என்ற சகோதரனை Murugan வெற்றி கொண்டு வதம் செய்தார். மூன்றாம் நாள் சிங்கமுகன் சிங்கமாக மாறி யுத்தத்தில் இறங்கினான். Murugan அவனையும் தோற்கடித்தார். நான்காம் மற்றும் ஐந்தாம் நாள் சூரபத்மன் மாயை உருவாக்கி தன்னுடைய பல வலிமை மிக்க சேனைகளுடன் Murugan ஐ வீழ்த்த முயன்றார். ஆனால் Murugan இன் வேலின் சக்தியால் அவற்றையெல்லாம் அழித்தார். ஆறாம் நாள் சூரசம்ஹாரம். யுத்தத்தின் முடிவு நாளில் சூரபத்மன் தன்னுடைய முழு சக்தியையும் பயன்படுத்தி Murugan ஐ தோற்கடிக்க முயன்றார். அவன் மாமரமாக மாறி மறைந்தான். சூரபத்மனின் வெற்றியோடு முடிவு. Murugan தன்னுடைய வேலால் அந்த மாமரத்தை இரண்டாக கீறினார். அந்த மரத்திலிருந்து மயில் மற்றும் சேவல் தோன்றின. மயில் Murugan இன் வாகனமாகவும் சேவல் அவரது கொடியாகவும் மாற்றப்பட்டன. இவ்வாறு சூரபத்மன் தனது ஆணவத்தை இழந்துவிட்டு Murugan இன் திருவடியில் அடிபணிந்தான். Murugan அவனை அருளினால் நிரப்பினார். சூரசம்ஹாரத்தின் முக்கியத்துவம். தர்மத்தின் வெற்றி. சூரசம்ஹாரம் தர்மத்தின் ஆற்றல் மற்றும் அநியாயத்தின் முடிவை குறிக்கிறது. அருளின் படை. முருகப்பெருமான் பக்தர்களின் தீமைகளை போக்கும் தெய்வமாக விளங்குகிறார். SkandaSashti. இக்கதையின் நினைவாக பக்தர்கள் சஷ்டி விரதத்தை அனுசரிக்கின்றனர். கதை முடிவு. சூரசம்ஹாரம் என்பது ஆழ்ந்த ஆன்மீகத்தை கற்றுத்தரும் ஒரு கதை மட்டுமல்ல. அது பக்தர்களின் உள்ளங்களில் ஆறுமுகனின் அருளை நிறுத்தும் ஒரு பாதை. சூரசம்ஹாரம் கதையை அறிவது மட்டுமல்ல, அது தரும் வாழ்க்கை பாடங்களை உணர்வதும் முக்கியம்.